மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். பிருந்தா கிட்ட வந்து மாறனை வந்து அவங்க கூட சேர்ந்து வாழ முடியாது, விவாகரத்து விஷயத்த சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பிருந்தா வந்து அதிரடியாக முடிவெடுக்கிறாங்க. இதுக்கப்புறமும் நம்ம வந்து உண்மையை சொல்லாமல் இருந்தால் அக்காவும் சரி மாமாவும் சரி ரெண்டு பேர் வாழ்க்கையிலும் வந்து பிரச்சனையாயிடும் அப்படின்னு அதிரடியாக போட்டு உடைக்கிறாங்க ரகசியத்தை. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வீரா வந்து கடையில் நடந்த பிரச்சனையோட சோகமாக உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் பிருந்தா வந்து கிளம்பி வராங்க கடைக்கு. கடைக்கு வந்தோடனே வந்து அக்கா என்ன ஆச்சுக்கா, ஏன் முகமெல்லாம் டல்லாக இருக்குது அப்படின்னோடனே, அது வேறு ஒன்றும் இல்லை, கண்மணியால் கொஞ்சம் வந்து குழப்பமாக இருக்குது, மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே, அப்போ அப்படி தான் இருப்பா, நீ ஒன்றும் அதை பற்றிலாம் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காத, இல்லை உன் முகத்தை பார்த்தாலே எனக்கு நல்லாவே தெரியுது, நீ வேறு ஏதோ ஒரு விஷயத்தை வந்து என்கிட்ட மறைக்கிறியோன்னு கஷ்டமாக இருக்குது, எதுவாக இருந்தாலும் சொல்லு அப்படின்னோடனே, உன்கிட்ட சொல்லாமல் வேறு யார்கிட்ட சொல்ல போகிறேன், அம்மாவுக்கு தெரிய வேணாம், நான் சொல்கிறத உன் கூடயே வச்சுக்க அப்படின்னோடனே, சரிக்கா அப்படின்னு பிருந்தா வந்து முதல்ல என்ன விஷயம் சொல்கிறான்னு பொறுமையாக கேட்போன்னு புத்திசாலித்தனமாக அமைதியாக சரி சொல்லுக்கா அப்படின்னு சொல்கிறப்ப, நான் ஒரு வாழ் என் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து முடிவு எடுத்திருக்கேன், அந்த முடிவை வந்து நான் இப்போ உன்கிட்ட சொல்ல போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, சொல்லுக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து நான் வந்து மாறன் கூட வந்து சேர்ந்து வாழ வேண்டாம், நான் விவாகரத்து பண்ணலான்னு ரெண்டு பேரும் பிரிஞ்சிடலான்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கா சொல்கிறேன், மாற மாமாவுக்கு வேண்டான்னு ஒதுக்குறியே, இது கொஞ்சமாவது நியாயமா அப்படின்னோடனே, எனக்கு தெரியும் அவன் ரொம்ப நல்லவன் தான், ஆனால் வந்து அவனை வந்து என் புருஷனாக வந்து என்னால் மனசார ஏற்றுக்கவே முடியலை, அண்ணனோட விஷயத்தில் அவன் ஏதோ ஒரு வகையில் வந்து சம்மந்தப்பட்டிருக்கான்னு நினச்சி நினச்சி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவனை வந்து நான் ஏமாற்றிக்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிறத முடிவுனால தான் நான் வந்து இப்படி ஒரு விஷயத்துக்கு முடிவு எடுத்துட்டேன் அப்படின்னோடனே, இந்த விஷயம் மாமாவுக்கு தெரியுமா? தெரியும், கையெழுத்து போட சொன்னேன், ஆனால் முடியாதுன்னு சொல்லியிருக்கான், சரி இருந்தாலும் அவன் மனசை மாற்றி நான் கையெழுத்தை வாங்கிடுவேன் அப்படின்னோடனே பிருந்தா வந்து அதிரடியாக முடிவு பண்ணுறாங்க. இதுக்கப்புறமும் வந்து நம்ம வாயை திறந்து பேசாமல் உண்மையை மறைச்சிருந்தா இது வந்து இவங்க ரெண்டு பேருக்கு செய்கிற பாவம் ஆகி போயிடும் அப்படின்னு பிருந்தா வந்து, அக்கா நீ நினைக்கிற மாதிரி வந்து எந்த ஒரு விஷயமும் கிடையாதுக்கா, மாற மாமா வந்து இந்த விஷயம் அண்ணன் விஷயத்தில் எதுலேயும் சம்மந்தப்படலை அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாக சொல்லிடுறாங்க. சொன்னோன்னே நீ என்ன சொல்கிற அப்படின்னு வந்து வீரா வந்து அது அதிர்ச்சியாகி கேட்குறாங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து டக்குன்னு முடிச்சிருக்காங்கண்ணே.